வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பேசிக்கான ஒரு வீடியோ தான், Network Marketing பற்றி. நீங்கள் நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில் 3 வருஷத்துக்கு மேலே இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதுங்க. ஏன்னா நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு வீடியோ தான். என்ன சார் இது கூட தெரியாதா அப்படின்னா நிச்சயமாக தெரியும்னு அவசியம் கிடையாது. இந்த நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான பேர் புதுசு புதுசாக ஜாயின் பண்ணுறாங்க, இதை பற்றி யாரா கேட்குறாங்க. அவங்களுக்கு நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்னா என்ன, இது எப்படி செயல்படுது, இது யார் சேரலாம், இந்த நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் இணைஞ்சாங்கன்னா என்ன வகையான லாபங்கள் உங்களுக்கு இருக்குது, இதனோட சிக்கல் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சின்ன வீடியோ தான் இது. நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கிறது ஒரு மார்க்கெட்டிங் மெத்தடாலஜி தான். ஒவ்வொரு கம்பெனியுமே அவங்களோட ப்ராடக்டையோ சர்வீஸையோ விற்கணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பொதுவாக ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் மெத்தடாலஜினா என்ன? ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். பிரிட்டானியா பிஸ்கட்டு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிஸ்கட்டு தான். இது நம்ம எங்கே வாங்குவோம்? Bakery, sweet stall, professional stores, இது மாதிரி இடத்துல வாங்குகிறோம். இவங்களுக்கு எப்படி அது கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டானியா கம்பெனி அவங்க ஒட்டுமொத்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அதை ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே டிஸ்ட்ரிபியூட்டரை வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டேட் டிஸ்ட்ரிபியூட்டர் சிட்டி வைஸான டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து அவர் நியமிப்பார். அந்த சிட்டியில் உள்ள ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒவ்வொரு ஏரியாவுக்குமே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை அவங்க நியமிப்பாங்க. அந்த ஏரியாவுள்ள டிஸ்ட்ரிபியூட்டர் தான் நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்களோ அந்த கடைக்காரங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா பாருங்கள், 3-4 வகையான பேருக்கு வந்து அந்த பிரிட்டானியா கம்பெனி வந்து கமிஷன் கொடுக்கணும். இந்த மெத்தடாலஜியில் நிறைய கமிஷன் போகுது, இதில் நிறைய சிக்கல் இருக்குது, கம்பெனிக்கு ஓவர் பேர்டனாக இருக்குது. இவங்க எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் கூட பெரும்பான்மையான கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனி தான் வந்து டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சிவ் எல்லாம் பார்த்துக்குவாங்க. நிறைய கம்பெனி குடோன்லாம் சேமித்து வச்சு எப்பப்பெல்லாம் வந்து இந்த ஏஜென்ட் கேட்குறாங்களோ, எப்போல்லாம் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குறாங்களோ அப்போல்லாம் அவங்க டெலிவரி பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு நிறையா வந்து சிக்கல் வந்துச்சு மார்க்கெட்டிங்கில். அவங்க பெரிய அளவுக்கு ப்ரொடக்ஷனில் கவனம் செலுத்த முடியல, அவங்க புதுசாக எப்படி இனோவேட்டாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கவனம் செலுத்த முடியல. இந்த மார்க்கெட்டிங்லேயே பெரிய சிக்கல் இருந்துச்சு. இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக வேண்டி, இந்த பிரச்சனையை ஈஸியாக்கிறதுக்கு தான் நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கிற மெத்தடாலஜி வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனால் நெட்வொர்க்கிங் பிஸ்னஸில் அவரோட ப்ராடக்டையோ சர்வீஸையோ யார் நல்லா பயன்படுவாங்க அப்படின்னு பார்த்து அவரை வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக நியமிப்பார். அந்த ப்ராடக்டை அவங்க விற்கிறது மூலமாக ஒரு வகையான கமிஷன் கிடைக்கிறாங்க. அவங்களே மாதிரி அவங்களுக்கு கீழே நிறைய டிஸ்ட்ரிபியூட்டரை அவங்க நியமிக்க முடியும். அப்படி டிஸ்ட்ரிபியூட்டரை நியமிக்கிறது மூலமாக ஒரு கமிஷன் கிடைக்கும். ஸோ ரெண்டு வகையான பெனிஃபிட் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங்கில் அதில் ஜாயின்ட் ஆகக்கூடிய முகவர்களுக்கு, நான் ஒரு ப்ராடக்டை வாங்குறேன், அந்த ப்ராடக்டை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த ப்ராடக்ட்டை நான் விற்கிறேன், விற்கிறது மூலமாக எனக்கு ஒரு கமிஷன் கிடச்சிட்டு. அதே மாதிரி யாரெல்லாம் இந்த ப்ராடக்டை வாங்கி விற்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நான் என்னோட கம்பெனிக்குள்ளே கொண்டு வரேன், அது மூலமாக ஒரு கமிஷன் கிடைக்குது. ஸோ ரெண்டு வகையான கமிஷன் கிடைக்குது. அப்படிங்கிறதுனால நிறைய வகையான ரெவென்யூ சிஸ்டத்தை வந்து நெட்வொர்க்கிங் பீப்புளுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நெட்வொர்க்கிங் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியில் one of the best marketing மெத்தடாலஜியாக Europe country ஆகட்டும் இல்லை ஏசியன் பசிபிக் கண்ட்ரி ஆகட்டும் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் என்ன அப்படின்னாச்சுன்னா நிறைய வந்து மணி செயின் பேஸ்டு நெட்வொர்க்கிங் வந்ததுனாலையும் சரியான நெட்வொர்க்கிங் business பண்ணுறவங்களுக்கு சரியான புரிதல் இல்லாதனாலையும் நிறைய வந்து நெகட்டிவ் ஃபீட்பேக் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இந்த பிஸ்னஸை நீங்கள் சரியாக புரிஞ்சு பண்ணீங்க, நல்ல புரிதலோட பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா இது ஒரு நல்ல பிஸ்னஸ் மெத்தடாலஜியாக லேட்டர் டேஸில் வர வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த நெட்வொர்க்கிங் பிஸ்னஸில் நான் ஜாயின் பண்ணால் எனக்கு என்ன வகையான பெனிஃபிட்டு, நான் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இல்லை நான் நெட்வொர்க்கிங் business பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சின்ன விளக்கம் தான். உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஒரு கூட்டத்தை உங்களால் ஒருங்கிணைக்க முடியும், இது மாதிரி ஒரு மேன் பவரை கண்ட்ரோல் பண்ண முடியும், மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்குது, கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது அப்படின்னு நினச்சா நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். இந்த பிஸ்னஸோட லாபம்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த பிஸ்னஸோட அட்வான்டேஜ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா இருந்தாலே நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். ஆனால் நல்ல பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வரும். ரெண்டாவது, இதுக்குன்னு பெரிய ஒரு செட்டப்போ ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஆஃபீஸோ இருக்கணும் அவசியம் கிடையாது. உங்கள் வீடே ஒரு மார்க்கெட்டிங் ஆஃபீஸாக வச்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம். நாலாவது, உங்களுக்கு நிறைய புது புது நபர்களோட பழக்கங்கள் வரும். அந்த நபர்கள் வந்து புது புது நபர்களை உங்களுக்கு கொண்டு வருவாங்க. இது மூலமாக நமக்கு வந்து ஒரு பர்சனல் கனெக்ஷன் வந்து சொசைட்டியில் கிடைக்கும். சார், இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்கே, இது ஏன் இவ்வளோ நெகட்டிவ் ஆகுது அப்படின்னா இதோட நெகட்டிவ் பார்ட் என்ன அப்படின்னு பார்க்கணும். மொதல் விஷயம், நான் எதெல்லாம் அட்வான்டேஜ்னு சொல்கிறேனோ அதெல்லாம் வந்து குறையா வந்து நிற்குது. மொதல் விஷயம், குறைஞ்ச முதலீட்டில் அவங்க பண்ணதுனால ஏதோ ரீசனில் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல, சக்ஸஸ் ஆகிறதுக்கு டைம் எடுத்து அப்படின்னாச்சுன்னா ஓகே போனால் போகுது அப்படின்னு விட்டு வந்துருந்தாங்க. அப்படி விட்டு வரதுனால இவங்களை நம்பி வந்தக்கூடிய 500 பேர் 1000 பேர் வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய முதலீடுல போட்டிருந்தாங்கன்னா போராடிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு 3 லட்ச ரூபா தான் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா ஓகே போனால் போகுது, நமக்கு வேறு வேலை கிடைக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு அது அதிகமாக 3 மாதத்துலேயும் 6 மாதத்துலேயும் இந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ரெண்டாவது, இந்த மார்க்கெட்டிங் ஸ்கில்லுங்கிறது ரொம்ப ரேர் அண்ட் ரேர் ஸ்கில். நிறைய பேருக்கு வந்து மார்க்கெட்டிங் ஸ்கில் கிடையாது. அவங்க ஒரு வேலை கொடுத்தா அவங்க பேசாமல் பண்ணுவாங்க. நிறைய பேர் அது மாதிரி கேரக்டரில் தான் இருப்பாங்க. இல்லை அவங்க தனிமையில் இருந்து அவங்க வேலையை செய்வாங்க. இந்த மார்க்கெட்டிங் என்னென்னா அடுத்தவங்களை கன்வே பண்ணணும், அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும், அடுத்தவங்களோட மனசு நோகாத வர பேச தெரியணும். இது மாதிரி நிறைய வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு knowledge இருக்கணும். ஸோ அதனால் அந்த ஸ்கில் இல்லாதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழுவை உருவாக்க முடியல, அந்த அந்த ஒரு டீமை உருவாக்க முடியல. இந்த டீமை உருவாக்காமல் இந்த நெட்வொர்க்கிங் business வந்து ரன் பண்ணவே முடியாது. அதனால நிறைய பிஸ்னஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. அடுத்த மிக முக்கியமான சிக்கல் எங்கே வருதுன்னா, இங்கே வரக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 2000 ரூபாய்க்கு தான் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வேணும், 20,000 ரூபா வேணும் அப்படிம்பாங்க. அது அவங்களோட உரிமை, நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி உழைப்பு கொடுக்குறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களா பார்த்தீங்கன்னா அது பெரும்பான்மையாக இல்லை.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு யூடியூப் சேனல் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6 மாதமாக நடத்திட்டு வரேன். நானும் ரெகுலராக வீடியோ போடுறேன். நானும் இதுக்குன்னு ஒரு 3-4 எம்ப்ளாயி வச்சுருக்கேன். அவங்களும் வீடியோ போடுறாங்க. ஒரு 6 லட்சம் பேர் 7 லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்துருக்காங்க.
பார்வையில் பைத்தியமானேன், உன் வார்த்தையில் பாக்கியமானேன்.
ஆனால் ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா 1000 ரூபா தான் வருது. இருந்தாலும் எந்த நம்பிக்கையில் நான் நடத்துகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இது வந்து ஒரு 10 லட்சம் பேர் வந்தால் நமக்கு நல்ல ரெவன்யூ வரும், 20 லட்சம் பேர் வந்தால் நமக்கு நல்ல ரெவன்யூ வரும் அப்படின்னு நினச்சி தான் இந்த கம்பெனியை வந்து நான் நடத்துகிறேன். ஆனால் எப்படி நடத்த முடியுது என்னால் அப்படின்னா, ஏற்கனவே நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அது மூலமாக நல்லா ப்ராஃபிட் வருது. அந்த ப்ராஃபிட் மூலமாக வந்து என்னோடய அன்றாட எக்ஸ்பென்சிவ் பார்த்துக்கிறேன். இந்த யூடியூப்புக்கு உள்ள எம்ப்ளாய்க்கு வேண்டிய சேலரி கொடுக்குறேன். அதனால் என்னால் சர்வே பண்ண முடியும். சப்போஸ் எனக்கு வேறு ரெவன்யூவே இல்லை, இதுதான் ரெவன்யூனா இந்த கூகுள்காரன் இந்த யூடியூப்காரன் எனக்கு காசு தரதில்லை. அப்புறம் என் குடும்பத்தை எப்படி நடத்துறது, என்னோடய அன்றாட செலவுகளை எப்படி பார்க்குறது, எங்களுக்கு வேண்டிய எம்ப்ளாய்க்கு வேண்டிய அடிப்படையான செலவுகளை எப்படி பார்க்குறதுன்னா பார்க்க முடியறதில்லை. ஸோ நெட்வொர்க்கிங்கில் வரவங்க முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு, இல்லது ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு பார்ட் டைமாக இதை ஒர்க் பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு டைமில் வந்து உங்களுக்கு இது சக்ஸஸ்ன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னாச்சுன்னா இது ஃபுல் டைமாக இறங்குனீங்கன்னா ப்ராபப்ளி உங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே தோல்வி அடைஞ்சால் கூட இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துகிட்டு இது ஒரு நம்மளோட பிஸ்னஸுக்கு எப்படி ஆரம்பிக்கலாம், என்ன வகையான சிக்கல் இருக்குன்னு ஒரு புரிதலாக எடுத்துகிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். உங்களுக்கு நெட்வொர்க்கிங் business பற்றி ஏதாவது ஒரு ஐடியா வேணும், இதை பற்றி ஏதாவது கிளாரிட்டி வேணும்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லது உங்களுக்கு யூடியூப் சேனலுக்கு கீழே என்னோடய யூடியூப்க்கு வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக டைமில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you very much.